ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 7th Tamil book இயல் 2 ஓல்டு அண்டு நியூ புக்லேருந்து பார்க்க போகிறோம். புதிய சிலபஸ் அடிப்படையில் தான் பார்க்க போகிறோம். சரி, இதில் நாம் என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள், இதை வந்து வரிசையாக எடுத்து தனித்தனியாக எழுதியிருக்கிறேன். அடுத்தது சொல்லும் பொருளும், புது புக்கு அண்டு ஓல்டு புக்கு. அடுத்தது பிரித்து எழுதுக, புது புக்கு ஓல்டு புக்கு அந்த மாதிரி தான். அதேமாதிரி சேர்த்து எழுதுக, எதிர்சொல் தருக, கோடிட்ட இடங்களை நிரப்புக. அடுத்தது பால், பால் எத்தனை வகைப்படும், உயர்திணைனா என்ன, அக்னினா என்ன, பிழையை திருத்தி சரியாக எழுதுவது, கலைச்சொல் தருக. அடுத்தது யூனிட் லாஸ்ட் நியூ சிலபஸ் தமிழில் லாஸ்ட் யூனிட்ல முதுமொழி காஞ்சின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியே கொடுத்துருப்பாங்க. ஸோ முதுமொழி காஞ்சினா என்ன, அதை ஏதனது யார், அந்த நூலுடைய நூல் குறிப்பு, அந்த நூலுடைய பயன் என்ன, இதை ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அடுத்தது வல்லினம் மிகும் இடம் மிகா இடம், இதை ஏன் பார்க்கணும் அப்படின்னா, பிழையை, அதாவது சந்தி பிழையை நீக்கி எழுதுகன்னு சொல்கிறதுக்கு இது கண்டிப்பாக நமக்கு வந்து தெரிஞ்சிருந்துருக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உரைப்பத்தியை படிக்க கேட்டு வினாக்களுக்கு விடையளிக்க வந்து இதில் பார்க்க போகிறோம். அடுத்து உரிய சொற்களை பயன்படுத்தி தொடரை வந்து நிரப்புக, அதாவது சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. இது எல்லாமே வந்து சிலபஸ் படி நாம் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள் பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு பாருங்களேன், அந்த கா வரிசையில் இருக்கிறது தனியாக எழுதியிருக்கேன், ஆ வரிசையில் இருக்கிறது எழுதியிருக்கேன், ஈ வரிசை, பா வரிசை, வா வரிசை, மா வரிசை, அப்புறம் தா வரிசைன்னு சொல்லிட்டு தனித்தனியாக எடுத்து எழுதியிருக்கிறேன். ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கா அப்படின்னாலும் காடு தான், கால் அப்படின்னாலும் காடு தான், கான்னாலும் காடு தான், கானகம்னாலும் காடு தான், கணையம்னாலும் காடு தான். அப்போது கா, கால், கான், கானகம், கணையம் இது எல்லாமே காட்டை குறிக்கக்கூடிய கா வரிசையில் வரக்கூடிய சொற்கள். அடுத்தது ஆவில் அடவி, அரண், ஆரணி, அரில், அறம், அழுவம், இதெல்லாம் ஆ வரிசையில் காட்டை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள். இந்த மாதிரி பிரித்து நம்ம படிக்கும்போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஈ வரிசையில் இயவு, இரும்பு. அடுத்தது பா வரிசையில் புறவு, புறவி அப்படின்னா குதிரை, புறவு அப்படின்னா காடு, புறவு, பொற்றை, பொழில். இப்போ பொழில்ன்றத நம்ம எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்? காடு இருந்தால் தான் மழை பொழியும், அதனால் பொழில்னாலும் காடு தான். அடுத்தது பவழம், பொதி, பதுக்கை, பொச்சை, இது எல்லாமே பா வரிசையில் காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள். அடுத்தது வா வரிசை பாருங்க, வல்லை, விடர், வியல், வனம். வனம்ன்றது பொதுவாக காட்டை குறிக்கக்கூடிய சொல்லு, எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது முளி, முளரி, முதை, மிளை, இதெல்லாம் மா வரிசையில் காட்டை குறிக்கக்கூடிய சொற்கள். அடுத்தது தா வரிசையில் தில்லை, தில்லைன்றது சிதம்பரத்துடைய பழைய பெயர். சரிங்களா? அந்த இடம் ஃபுல்லாக வந்து தில்லை மரங்கள் தான் நினைக்கிறேன். மரங்களால் சூழ்ந்திருந்தாலும் அது வந்து தில்லைன்னு அழைச்சாங்கன்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல. ஸோ தில்லைன்னும் போது சிதம்பரம் உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும். சிதம்பரத்து பக்கத்தில் என்ன காடு இருக்குது? பிச்சாவரம் மாங்குரோவ் காடுகள் இருக்குது. ஸோ அப்போ தில்லைனாலும் காட்டை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள். அடுத்தது சுரம். சுரம்ன்றதும் காட்டை குறிக்கும் வேறு சொற்கள். அப்போது காட்டை குறிக்கிறதுக்காக காவரிசை, ஆவரிசை, ஈ வரிசை, பாவரிசை, வாவரிசை, மாவரிசை, தீ அண்டு சு, இதெல்லாம் வந்து இந்த வரிசைகள் இருக்கக்கூடிய சொற்கள் மட்டும்தான் காட்டை குறிக்குது. இந்த சொற்கள் இல்லாமல் வேறு எது இருந்தாலும் அது காட்டை குறிக்காத சொற்கள்னு ஃபஸ்ட்டு நெக்லெக்ட் பண்ணிடலாம். சரிங்களா? அடுத்தது வாங்க சொல்லும் பொருளும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இருக்கிறது நியூ புக்கில் இருந்து ஓல்டு புக்குன்றதை நான் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறேன். இப்போ நியூ புக் பாருங்கள். ஈன்று அப்படின்னா தந்து, கழித்திட அப்படின்னா மகிழ்ந்திட, கொம்பு அப்படின்னா கிளை. 10வது புக் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கொம்புனா அது கிளையுடைய வகைகளில் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு. நச்சரவம் விட்டமுள்ள பாம்பு, அதிமதுரம் மிகுந்த சுவை, அதினா மிகுந்த. அடுத்தது மதுரம் அப்படின்னா இனிமையான, அதாவது சுவையான அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதிமதுரம்னா மிகுந்த சுவை. விடுதி தங்கும் இடம், பரவசம் மகிழ்ச்சி பெருக்கு, துஷ்டி கேட்டல் துக்கம் விசாரித்தல். அடுத்தது ஓல்டு புக் பார்க்கலாம். அரிகை அப்படின்னா அறிதல் வேண்டும், தானே அப்படின்னா படை, தானை தலைவன் சொல்லுவாங்க. அந்த தானைன்றது தான் இப்போ சேனைன்னு மாறிடுச்சு. சரிங்களா? தானை அப்படின்னா என்னது? படை. அடுத்தது கடனே அப்படின்னா கடைமை, ஆர்கலி நிறைந்த ஓசை உடைய கடல், காதல், காதல் என்னது? அன்பு விருப்பம், மேதை அறிவு நுட்பம், வன்மை ஈகை அப்படின்னா கொடை. 3 சுழி இன்னு போட்ட வன்மைனா ஈகை அல்லது கொடை. சரிங்களா? 2 சுழி இன்னு போட்டு வந்தால் வேற மீனிங். பிணி அப்படின்னா நோய், மெய் அப்படின்னா உடம்பு, இன்னொரு அர்த்தம் இருக்கு உண்மை அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தது நாணம் அப்படின்னா செய்யக்கூடாததனை செய்ய அச்சப்படுதல், அதுதான் நாணம். அடுத்தது சிறந்ததன்று, சிறந்தது அப்படின்னு அர்த்தம். வழிபடுதல் போற்றி வணங்குதல். அடுத்தது பிரித்து எழுதுக பார்க்கலாம். காடெல்லாம் காடு கூட்டல் எல்லாம், பெயர் அறியா பெயர் கூட்டல் அறியா, மனமில்லை மனம் கூட்டல் இல்லை, காட்டாறு காடு கூட்டல் ஆறு. இது என்ன விதிப்படி புணரும்? உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் அப்படின்ற மாதிரி. சரிங்களா? அப்புறம் அனைத்துண்ணி அனைத்து கூட்டல் உண்ணி, பொருட்செல்வம் பொருள் கூட்டல் செல்வம், யாதெனின் யாது கூட்டல் எனின். இவ்வளோ நேரம் பார்த்தது ஃபுல்லாக நியூ புக்கு. இப்போ பார்க்க போகிறது ஓல்டு புக்கில் பிரித்து எழுதுக. மக்கள் எல்லாம், அப்போ மக்கள் கூட்டல் எல்லாம், பிணியின்மை இதில் ஆன்சர் பசி இன்மைன்னு மாற்றி கொடுத்துருக்காங்க. பிணி கூட்டல் இன்மைன்னு வரணும். சரிங்களா? பசி இன்மைனா பசி கூட்டல் இன்மை. அதே மாதிரி பிணி இன்மைன்னா பிணி கூட்டல் இன்மை. அடுத்தது குலனுடைமை. இதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட்ல பண்ணுங்க. எத்தனை பேர் சரியாக பண்ணுறீங்கன்னு பார்க்குறேன். ஃபஸ்ட்டு பண்ணுற கமெண்ட்டை பின் பண்ணி வைக்கிறேன். அடுத்தது சேர்த்து எழுதுக. கிழங்கு கூட்டல் எடுக்கும் கிழங்கெடுக்கும். நேற்று கூட்டல் இரவு நேற்றிரவு. நேரம் கூட்டல் ஆகி நேரமாகி. வேட்டை கூட்டல் ஆடிய வேட்டையாடிய. வாழை கூட்டல் காய் வாழைக்காய். தன் கூட்டல் நெஞ்சு தன்னெஞ்சு. தீது கூட்டல் உண்டோ தீதுண்டோ. அடுத்தது ஓல்டு புக்லேருந்து புறம் கூட்டல் 4 கூட்டல் 100 புறநானூறு. அடுத்தது எதிர்சொல் தருக பார்க்கலாம். மகளிர், அதுக்கு எதிர்சொல் வந்து ஆடவர். அரசன் அரசி. பெண் ஆண். மாணவன் மாணவி. சிறுவன் சிறுமி. தோழி தோழன். அடுத்தது கோடிட்ட இடம். வாழை கன்றை ஈன்றதுன்னு வரணும். அந்த டேஷ் இருக்கிறதுல என்னது ஈன்றது. வாழை கன்றை ஈன்றது. சுட்ட பழங்கள் என்று குறிப்பிடப்படுவது மண் ஒட்டிய பழங்கள். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மேலேருந்து நாவப்பழம் கீழே விழுந்துருங்க. அந்த நாவப்பழத்தில் மண் ஒட்டி இருக்கும். நாம் என்ன பண்ணுவோம், அந்த மண்ணை நீக்கிறதுக்காக அந்த பழத்தை ஊதுவோம் இல்லையா, ஃபூ ஃபூன்னு ஊதுவோம் இல்லையா. அப்போது சூடாக இருக்கிற பொருளையும் நம்ம என்ன பண்ணுவோம், ஃபூ ஃபூன்னு ஊதிட்டு தான் சாப்பிடுவோம். அதே மாதிரி அந்த நாவப்பழத்தையும் ஊதிட்டு சாப்பிட்றதுனால அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சுட்ட பழம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வேற ஒன்றும் இல்லை. நாவப்பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது எதுன்னு கேட்டால் கோலி குண்டு. கோலி குண்டுடைய கலரும் அந்த ஷேப்பும் பார்க்கறது நாவப்பழம் மாதிரியே இருக்கிறதுனால நாவப்பழத்துக்கு உவமையாக எதை சொல்லியிருக்காங்க, கோலி குண்டை சொல்லியிருக்காங்க. ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது தந்தம். அதாவது ஆசியாவில் இருக்கக்கூடிய யானைக்கு ஆண் யானைக்கு மட்டும்தான் தந்தம் இருக்கும், பெண் யானைக்கு வந்து தந்தம் இருக்காது. ஆனால் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஆண் மற்றும் பெண் ரெண்டு யானைகளுக்குமே தந்தம் இருக்கும். சரியா? தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் முண்டந்துறை. காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு என்று அழைக்கப்படுவது புலி. அதாவது ஒரு காட்டுல புலி வசிக்குதுன்னா அந்த காடு வந்து ஒரு வளமான காடுன்னு அர்த்தம். அதனால தான் காட்டோடைய வளத்தை குறிக்கிற அடையாளமாக எதை வச்சிருக்காங்கன்னா புலியை வச்சிருக்காங்க. யானை கூட்டத்திற்கு ஒரு பெண் யானை தான் தலைமை வகிக்கும். அதாவது அந்த கூட்டத்தை வழிநடத்தி செல்வது ஒரு பெண் யானை தான். கரடிகளை தேனிடமிருந்து காப்பது அதன் அடர்ந்த முடிகள். வேட்கை என்னும் சொல்லில் ஐகார குறுக்கம் பெறும் மாத்திரை ஒரு மாத்திரை. இதுல எங்க இருக்கு ஐகார குறுக்கம்? வேட்கை, கை இருக்கு பாரு, இறுதியில ஐகார குறுக்கம் வந்திருக்கு. அதனால அது பெறக்கூடிய மாத்திரை அளவு ஒரு மாத்திரை. அடுத்தது மகர குறுக்கம் இடம்பெறாத சொல் எதுன்னு கேட்குறாங்க.
பணம் கிடைத்தது, இதுதான் வந்து மகர குறுக்கம் இடம்பெறாத சொல். அடுத்தது சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறுவது ஔகார குறுக்கம். அவ்வுன்றது ஒரு சொல்லுடைய முதல்ல மட்டும்தான் வரும், இடையிலையோ இறுதியிலையோ வராது. எடுத்துக்காட்டு ஔவையார், வௌவால், ஔடதம், இப்படி எப்படி நிறையா இருக்கு. சரியா? அடுத்தது வாய்மை எனப்படுவது தீங்கு தராத சொற்களை பேசுவது. அடுத்தது டேஷ் செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும். பொறாமை கொண்டவருடைய செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும். இவ்வளோ நேரம் பார்த்தது நியூ புக்கு. அடுத்தது ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய கோடிட்டிடங்கள் பார்க்கலாம். புறநானூறு டேஷ் நூல்களுள் ஒன்று, 8 தொகை நூல்களில் ஒன்று. நெல்லும் உயிரன்றோ உயிரன்றே என்னும் பாடலை பாடியவர் மோசிக்கீரனார். உவே சாமிநாதரின் ஆசிரியர் பெயர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். உவே சாமிநாதருடைய சிறப்பு பெயர் என்ன, அவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நோய்க்கு மருந்து டேஷ் என்பார் மீனாட்சி சுந்தரனார், இலக்கியம். நோய்க்கு மருந்து இலக்கியம் என்பார் மீனாட்சி சுந்தரனார். மீனாட்சி சுந்தரனார் தல புராணங்கள் பாடுவதில் வல்லவர். உயிர்மை எழுத்துக்கள் டேஷ் வகையில் அடங்கும், சார்பெழுத்து வகையில் அடங்கும். ஸோ உயிர்மை எழுத்துன்றது ஒரு சார்பெழுத்து. மோசி கீரனார் பாடிய பாடல்கள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. சோழர்க்குரிய மாலை ஆத்திப்பூ, அப்போ பாண்டியருக்குரிய மாலை வேப்பம்பூ, அப்போ சேரருக்குரிய மாலை பனம்பூ. உயிர்மை எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? ரொம்ப ரொம்ப ஈஸியான கேள்வி இது. இந்த கேள்வியும் உங்களுக்கு தான். இது வரைக்கும் மொத்தம் 3 கேள்வி கேட்டிருக்கேன். எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். பால் வகை நாம் வந்து 5வதுலேருந்து 6வது வரைக்கும் பார்க்கறதுக்குள்ள கிட்டத்தட்ட 3 புத்தகத்துலையாவது இந்த பால் திணை வச்சு தெளிவாக சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அது கொஷின் வரும். ஸோ அதனால் இதுலேயும் பார்த்துட்டு போயிடலாம். பால் வந்து மொத்தம் 5 வகைப்படும். ஒன்று ஆண் பால், இன்னொன்று பெண் பால், அடுத்தது பலர்பால், அடுத்தது ஒன்றன் பால், அடுத்தது பலவின் பால். இந்த பாலையே 2 திணைகளாக பிரிக்கிறாங்க. ஒன்று உயர்திணை, இன்னொன்று அக்ரிணை. எந்தெந்த பால்லாம் உயர்திணையில் வருதுன்னா ஆண் பால், பெண் பால், பலர்பால், இது மூணும் உயர்திணையில் வருது. ஒன்றன் பால், பலவின் பால், இந்த ரெண்டும் வந்து அக்ரிணில் வருது. சரிங்களா? அப்போ உயர்திணையில ஒரு ஆணை குறிப்பது ஆண் பால், ஒரு பெண்ணை குறித்து வந்தால் அது பெண் பால். ஒன்றுக்கு மேற்பட்டவர்களை பொதுவாக குறித்து வந்தால் அது பலர்பால். ஆணும் இருக்கலாம் பெண்ணும் இருக்கலாம், ரெண்டு பேரையும் கலந்த, ஐ மீன் அதாவது என்னன்னா பல ஆண்களை குறிக்கிறதுக்கும் பலர்பால் யூஸ் பண்ணலாம், பல பெண்களை குறிக்கவும் பலர்பால் யூஸ் பண்ணலாம், பல ஆண்களும் பெண்களும் கலந்திருப்பதை குறிக்கிறதுக்கு கூட பலர்பால் நாம பயன்படுத்தலாம். அடுத்தது அக்ரிணை பாருங்க. ஒன்றை குறிப்பதற்கு ஒன்றன் பால். ஒரே ஒரு பசுமாடு தான் இருக்குன்னா அதுக்கு ஒன்றன் பால் தான் குறிக்கணும். ஒரே ஒரு புலி இருக்குன்னா அதை குறிப்பிடுவதற்கு ஒன்றன் பால் தான். ஒன்றுக்கு மேற்பட்டவையை குறிக்கிறதுக்கு பலவின் பால். இப்போ இதுவே வந்து உதாரணத்துக்கு ஒரு 5 பசுமாடு இருக்குது அப்படின்னா அதுக்கு பலவின் பால் பயன்படுத்தணும். இதுவே வந்து ஒரு 10 புலி இருக்குதுன்னா அதுக்கு பலவின் பால் பயன்படுத்தணும். சரிங்களா?
அப்போ பசுன்னு சொன்னா அது ஒன்றன் பால், பசுக்கள்னு சொன்னா அது பலவின் பால், புலின்னு சொன்னா அது ஒன்றன் பால், புலிகள் அப்படின்னு சொன்னா அது பலவின் பால். சரிங்களா? அடுத்தது பிழையை திருத்தி சரியாக எழுதுக. கண்ணகி சிலம்பு அணிந்தான், இதுல என்ன பிழை இருக்கு? பால் வழு இருக்கு. சரிங்களா? என்ன வரணும்? கண்ணகின்றது ஒரு பெண்ணு. அப்ப அந்த பெண்ணை குறிக்கிறதுக்கு நம்ம எந்த பாலை பயன்படுத்தணும்? பெண் பாலை பயன்படுத்தணும். ஆனா இதுல எந்த பால் பயன்படுத்திருக்காங்க? ஆண் பால் பயன்படுத்திருக்காங்க. அணிந்தான் என்னக்கூடிய ஆண் பாலை பயன்படுத்திருக்காங்க. அதனால இது தவறா இருக்கு. நம்ம மாற்றி எழுதும்போது என்னன்னு எழுதணும்? கண்ணகி சிலம்பு அணிந்தாள் அப்படின்னு ஒரு பெண் பாலை குறிக்கிற மாதிரி இதை மாற்றி எழுதணும். அடுத்தது கோவலன் சிலம்பு விற்க போனால். கோவலன்றது ஒரு ஆண்பால், போனால் அப்படின்றது பெண் பாலை குறிக்குது. அப்போ ஆண் பாலுக்கான வினையா என்ன, எதை மாற்றி எழுதணும்? போனான் அப்படின்னு மாற்றி எழுதணும். அடுத்தது அரசர்கள் நல்லாட்சி செய்தார். அரசர்கள் அப்படின்னு சொல்லும்போது பன்மையில சொல்றோம், செய்தார்னு சொல்லும்போது ஒருமையில, அதாவது ஒருத்தர் செஞ்சார்ன்ற மாதிரி சொல்றோம். அப்போ இது நம்ம என்ன பண்ணோம்? அரசர்கள் நல்லாட்சி செய்தார்கள்னு பன்மையிலேயே சொல்லணும். ஒரு விஷயம் பன்மையிலேயே கொடுக்குறாங்கன்னா அதோடைய முடிக்கும் பொழுது நீங்கள் அதை பன்மையிலேயே தான் முடிக்கணும். ஒரு விஷயத்த ஒருமையிலே, அதாவது ஒரே ஒரு அரசர் ஒரே ஒரு அரசி அப்படின்ற மாதிரியே சொல்லி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அதை நீங்கள் முடிக்கும் பொழுதும் ஒருமையிலே தான் முடிக்க வேண்டும். அடுத்தது பாருங்க, பசு கன்றை ஈன்றன அப்படின்னு சொல்றாங்க. பசுன்றது ஒன்று, ஈன்றன அப்படின்றது பலவின் பாலை குறிக்குது. சரிங்களா? அப்போ என்னன்னு வரணும்? பசு கன்றை ஈன்றது அப்படின்னு மாறணும். மேகங்கள் சூழ்ந்து கொண்டது அப்படின்னு சொல்றோம். மேகங்கள்னு சொல்லிட்டு பலவின் பாலுக்கு சொல்றோம், அதாவது பன்மையில சொல்றோம். மேகங்கள்னு சொல்லிட்டு பன்மையில சொல்லும்போது கொண்டதுன்னு ஒருமையில சொல்லக்கூடாது. அப்ப கொண்டன அப்படின்னு அதையும் பன்மையிலே சொல்லும்போது மேகங்கள் சூழ்ந்து கொண்டன அப்படின்னு சொல்லணும். அடுத்தது குழலி நடனம் ஆடியது. இப்போ குழலின்றது ஒரு உயர்திணை, ஆடியதுன்னு சொல்லிட்டு ஒரு அக்ரணியை சொல்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப இது தப்பு. அப்ப எப்படி மாத்தி எழுதணும்? குழலின்றது ஒரு உயர்திணை, ஆனா ஆடியதுன்னு ஒரு அக்ரணியை சொல்ற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலா அப்ப இது தப்பு. அப்போ இதை எப்படி சொல்லணும்? குழலி நடனம் ஆடினால் அப்படின்னு உயர்திணைக்குரிய அந்த சொல்லை பயன்படுத்தி இதை நம்ம முடிக்கணும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான பிழைகள்லாம் 1-2 கொஷின், எனக்கு தெரிஞ்சு ஒரு 2லேருந்து 3 கொஷின் கூட கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில். ஸோ தெளிவாக பார்த்துக்கணும். இதுலலாம் தப்பே பண்ணக்கூடாது, ஏன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் கேட்பாங்க இதை. அடுத்தது பாருங்கள், கலைச்சொல் பார்க்கலாம். தீவு அப்படின்னா ஐஸ்லாண்ட், உவமை அப்படின்னா பேரபல், இயற்கை வளம் அப்படின்னா நேச்சுரல் ரிசோர்ஸ், காடு அப்படின்னா ஜங்கிள்.
அடுத்தது வனவிலங்குகள் அப்படின்னா வைல்டு அனிமல்ஸ், வனவியல் அப்படின்னா ஃபாரஸ்ட்ரி, வன பாதுகாவலர் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர், பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி. அடுத்தது முதுமொழி காஞ்சி ஓல்டு புக்லேருந்து பார்க்கலாம். இந்த முதுமொழி காஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த 10 பொருளை வந்து எடுத்து சொல்லுது. என்ன அந்த 10 பொருளை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆர்கலி உலகத்து மக்கள் எல்லாம் ஓதலில் சிறந்ததென்று ஒழுக்கமுடைமை அப்படின்னு சொல்றாங்க. ஆர்கலி அப்படின்னா கடல் சூழ்ந்த அப்படின்னு அர்த்தம். ஸோ கடல் சூழ்ந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஓதுவதை விட, அதாவது கற்பதை விட சிறந்தது ஒழுக்கம்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? முதுமொழி காஞ்சி. ரெண்டாவது, காதலில் சிறந்தது கண்ணஞ்சப்படுதல், மேதையில் சிறந்ததென்று கற்றது மறவாமை. எவ்வளோ பெரிய மேதையாக இருந்தாலும் என்ன பண்ணக்கூடாது? கற்றுக்கினதை மறக்கக்கூடாது. வன்மையில் சிறந்ததென்று வாய்மை உடைமை. நீ எவ்வளோ பெரிய கொடை வள்ளலாக இருந்தாலும் செய்தான், பொய் சொல்லக்கூடாது, வாய்மையாக இருக்கணும். இளமையில் சிறந்ததென்று மெய்ப்பிணியின்மை. இளமையில் ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னு கேட்டால் நோய் வராமல் இருக்கிறது தான் இளமையில் சிறந்த ஒரு விஷயம். நலனுடன்மையின் நானு சிறந்ததன்று, குலனுடன்மையின் கற்பு சிறந்ததன்று, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்ததன்று, சொற்றாரை செருத்தலில் தற்செய்கை சிறந்ததன்று, முப்பெருகலின் பின் சிறுகாமை சிறந்ததன்று அப்படின்னு முதுமொழி காஞ்சில இந்த 10 பொருள்களை பற்றி மதுரை கூடலூர் கிழார் வந்து பாடியிருக்கிறாரு. யார் இந்த மதுரை கூடலூர் கிழார்? வாங்க ஆசிரியர் குறிப்பாக தெரிஞ்சுக்கலாம். இவர் இந்த ஆசிரியருடைய முழு பெயரே வந்து மதுரை கூடலூர் கிழார் தான். இவர் பிறந்த ஊர் அப்படின்னு பார்க்கும்போது கூடலூர். இவருடைய சிறப்புன்னு பார்க்கும்போது இவருடைய பாடல்களை வந்து நச்சினார்க்கினியார் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் மேற்கோளாக கையாண்டுள்ளார்கள். இவர் பாடிய பாடலை வந்து நிறைய இடத்துல பல உரையாசிரியர்கள் வந்து மேற்கோளாக காமிச்சிருக்கிறாங்களாம். இவருடைய காலம்னு பார்க்கும்போது சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர். ஸோ அப்போ மதுரை கூடலூர் கிழார்ன்றவர் ஒரு சங்ககால புலவர் கிடையாது, சங்க காலத்துக்கு பிந்தைய ஒரு புலவர். இந்த நூலுடைய குறிப்புன்னு பார்க்கும்போது முதுமொழி காஞ்சின்றது காஞ்சி திணையின் துறைகளில் ஒன்று. இது 17 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்றான இந்த நூலை உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து சொல்லுது. அந்த 10 விஷயத்த சொல்லுது இல்லையா? ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த உண்மைகளை வந்து இது தெளிவாக சொல்லுது. அடுத்தது இந்நூல் அற உரை கோவை எனவும் வழங்கப்படுது. இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம், ஏற்கனவே எக்ஸாம் எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அறவுரை கோவை என வழங்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா முதுமொழி காஞ்சி. அப்போ அறவுரை கோவை என்னும் நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டால் மதுரை கூடலூர் கிழார். அடுத்தது இதில் 10 அதிகாரம் உள்ளது. ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 செயல் உள்ளது. அப்போ 10 அதிகாரம் 10 செயல், அப்போனா எத்தனை பாடல்கள் இருக்குது இதில்? 100 பாடல்கள் இதில் இருக்கு.
இந்த நூலை படிக்கிறதுனால படிக்கிறவங்களுக்கு ஏற்படக்கூடிய பயன் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதுமொழி காஞ்சி கற்போருடைய குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறிவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்தும். சரிங்களா? இந்த லெசனில் இருக்கக்கூடிய கோடிட்ட இடங்கள். சரி, முதுமொழி காஞ்சி என்பது டேஷ் திணையின் துறைகளில் ஒன்று, காஞ்சி திணையின் துறைகளில் ஒன்று. Very simple. முதுமொழி காஞ்சி, அப்போ காஞ்சின்றதுனால இது காஞ்சி திணையில ஒன்று. அடுத்தது முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் பெயர் மதுரை கூடலூர் கிழார். இளமையை காட்டிலும் சிறந்தது எதுவா? நோய் பிணி இல்லாமல் இருக்கத்தான் சிறந்தது. முதுமொழி காஞ்சி டேஷ் எனும் வழங்கப்படும் அற உரை கோவை. கற்றலை விடவும் சிறந்தது எது? ஒழுக்கமுடைமை. கற்றலை விடவும் சிறந்தது எது? ஒழுக்கமுடைமை. இந்த லெசன் பாருங்க, இது பெருஞ்சித்திரனார் வந்து சொல்லியிருக்கிறாரு. அறம் பெருகும் தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும், திறம் பெருகும், உரம் பெருகும், தீமைக்கெதிர் நிற்கும், அறம் பெருகும், ஆண்மை வளரும், மருள் விலகி போகும், புறம் பெயரும் பொய்மையெல்லாம் புதுமை பெறும் வாழ்வே அப்படின்னு பெருஞ்சித்திரனார் சொல்லியிருக்காரு. இதை ஏன் நம்ம சொல்றோம்? இப்போ யூனிட் 7ல் பெருஞ்சித்திரனார் பற்றி கேட்டிருக்காங்க இல்லையா, அதனால தான் இவர் எழுதின ஒரு பாடல் அந்த புத்தகத்தில் இருக்கிறதுனால அதையும் தொக்கா தூக்கியாச்சு. அடுத்தது பாருங்க, வல்லினம் மிகும் இடங்கள். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஓட, பாட, காண, செய்ய, எழுத, பேச, விளையாட முதலிய அகர ஈற்று வினையெச்சங்களுக்கு முன் கச தப மெய்யெழுத்துக்களின் வருக்க எழுத்து சொற்கள் வருமாயின் உரிய வல்லெழுத்துக்கள் தோன்றும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அகர ஈற்று வினையெச்சம் அப்படின்னா என்னது? ஆவை இறுதியாக கொண்ட வினையெச்சம் வரும்பொழுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அர்த்தம். அப்போ ஓட இட்டு கூட்டல் ஆ. அப்போ இந்த சொற்கள் எல்லாத்தையும் பிரித்து பார்க்கும்போது ஆ என்னும் எழுத்தை வந்து இறுதியாக கொண்டிருக்கு. அதே சமயம் இது எல்லாமே வந்து வினையெச்சமாகவும் இருக்குது. இந்த சொற்களை தொடர்ந்து வருமொழியின் முதல் எழுத்தாக கா, சா, தா, ப இந்த 4 எழுத்துக்கள் வந்தது அப்படின்னா அதன் வல்லினம் சாரி அதன் இனமான எழுத்து மிகும் அப்படின்றது தான் இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. கீழே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓட காத்திருக்கிறான் அப்படின்னா ஓட காத்திருக்கிறான், அந்த இக்கு வரணும். பாட கேட்டேன் அப்படின்னா பாட கேட்டேன். காண கொடுத்தான் அப்படின்னா காண கொடுத்தான். செய்ய சொன்னான் அப்படின்னா செய்ய சொன்னான். எழுத தொடங்கினார் அப்படின்னா எழுத தொடங்கினார். பேச செய்தார் அப்படின்னா பேச செய்தார் அப்படின்னு வரணும். விளையாட பார்த்தான் அப்படின்னா விளையாட பார்த்தான் அப்படின்னு இனமான வல்லின எழுத்துக்கள் மிகுந்து வர வேண்டும். அதனால இந்த இடத்த வந்து நம்ம சொல்றோம் வல்லினம் மிகுதல் அப்படின்னு சொல்றோம். அடுத்த வேர்டு பாருங்க. நாடி, பேசி, தேடி, செதுக்கி, ஊன்றி, தழுவி, கொட்டி முதலிய இகர ஈற்று வினையெச்ச சொற்களின் பின் வல்லின உயிர்மெய் எழுத்து சொற்கள் வந்தால் வல்லொற்று மிகும். ஸோ அப்போ வினையெச்சமா ஒரு வேர்டு வருது அப்படின்னா அது இறுதியில ஆ என்னும் ஓசையிலேயோ அப்படி இல்லைன்னா ஈ என்னும் ஓசையிலேயோ முடியக்கூடிய ஒரு சொல்லா இருந்து அந்த சொற்களுடைய அந்த சொற்களை தொடர்ந்து வல்லின எழுத்துக்களை முதல் எழுத்தாக கொண்ட சொற்கள் வந்தால் வல்லொற்று மிகும். அதுதான் வந்து இதுக்கு அர்த்தம். அப்போ நாடி கூட்டல் சென்றான், நாடி சென்றான். பேசி கூட்டல் பழகினான், பேசி பழகினான். தேடி கூட்டல் திரிந்தான், தேடி திரிந்தான். செதுக்கி கூட்டல் கொடுத்தான், செதுக்கி கொடுத்தான். ஊன்றி கூட்டல் படித்தான், ஊன்றி படித்தான். தழுவி கூட்டல் கொண்டான், தழுவி கொண்டான். கொட்டி கூட்டல் கிடக்கிறது, கொட்டி கிடக்கிறது அப்படின்னு வரணும். கீழே இருக்கிறதுலாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயிற்சி மாதிரி. முடிஞ்சதுன்னா நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்படி கமெண்ட்ல சொல்ல விருப்பம் இல்லைனாலும் பரவாயில்ல, இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுதுன்னா எனக்கு அது சந்தோஷம்தான். சரிங்களா? இந்த ரெட் கலர் இருக்க எல்லாத்துக்குமே நீங்களே ஆன்சர் பண்ணிடுங்க. அடுத்தது அகர வரிசையில் அமைத்தல். அது ஆ வரிசை உங்களுக்கே தெரியும், பல தடவை நம்ம கிளாஸில் சொல்லிட்டோம். இருந்தாலும் இதில் ஏன் நம்ம சொல்லியிருக்கிறோம், ஒரு நோட்ஸுக்காக. ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது டீட்டெயிலாக பார்க்கணும் நம்ம. அதே சமயம் இதில் இருக்கிறதே பெரும்பாலும் கொஷின் பேப்பரில் அப்படியே கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதையும் கொஞ்சம் நம்ம பார்த்துட்டு போயிடுறது நல்லதுன்றதுக்காக கொடுத்துருக்குறோம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது அவங்க அகர வரிசைப்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. கா கா, கி கி, கூ கூ, கே கே, கை, கோ கோ, கௌ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஆர்டராக கொடுத்துருக்காங்க. கீழே கொடுத்துருக்கிற இந்த கிண்ணம், கூற்று, கூட்டம், கீற்று இதை மட்டும் நம்மளை அகர வரிசைப்படுத்த சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நான் கீழே பச்சை கலரில் அதுக்கான சரியான ஆர்டரை வந்து எழுதியிருக்கிறேன் பாருங்க. கடமை, காட்சி, கிண்ணம், கீற்று, குடம், கூட்டம், கெஞ்சி, கேளிர், கைக்குட்டை, கொக்கு, கோடை, கௌசிகன் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாற்றி கொடுத்துருக்கேன் இல்லையா? இது நம்ம அதே மாதிரியே சொல்லி பாருங்க. ஆனா அவனா சொல்லி பார்க்குற மாதிரி இதையும் சொல்லி பாருங்க. கா கா, கி கி, கூ கூ, கே கே, கை, கோ கோ, கௌ. அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் சொல்லி பார்த்து ஈஸியாக வந்து என்ன பண்ணிடலாம், ஆர்டர் பண்ணிடலாம். உரைப்பத்தியை படிக்க கேட்டு விடையளிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பாருங்கள், இப்படியே அந்த வீடியோவை பாஸ் பண்ணிக்கிங்க. இதை ஃபுல்லாக என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு படிச்சுக்கிங்க. கீழே அப்படியே தள்ளிக்கிட்டே வந்தோம்னா இங்கே கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்கள், ஆமாவா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்தையும் பாஸ் பண்ணிவிட்டு இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரியுதான்னு பார்த்துக்குங்க. இதெல்லாம் நம்ம ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். அடுத்தது பாருங்கள், உரிய சொற்களை பயன்படுத்தி தொடரை நிரப்புக. ஒரு எக்ஸாம்பிள்னா கொடுத்துருக்காங்க, குழந்தைகள் ஓடி ஆடி விளையாடினர் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிளுக்கு மேலே இருக்கிறதுலேருந்து ஓடி ஆடின்றதை எடுத்து இங்கே மென்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. மீதி இருக்கிறத நம்மள ஃபில் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது சிலபஸில் சரியான சொல்லை இல்லை பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்றது கீழே வருது. ஸோ தூய்மையாக இருந்தால் நோய் நொடி வாரா அப்படின்னா வராது அப்படின்னு அர்த்தம். குழந்தைகள் ஊர் உலகம் அறியாதவர்கள். மக்கள் காடு மேடு திருத்தி உழவு செய்தனர். நன்மை செய்தவர்களை ஊர் உலகம் போற்றும். கண்ணுக்கு எட்டிய தூரம் பயிர் பச்சை நிறைந்துள்ளன. அவ்வளோதான். இதோட ஃப்ரெண்ட்ஸ் 7th Tamil இயல் 2 முழுசாக முடிஞ்சிருச்சு. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் இந்த ஒரு ஒரு இயலாக முடிச்சுட்டு கண்டிப்பாக வந்து டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவேன். யார் யாருக்கெல்லாம் வந்து டெஸ்ட்டு எழுதணும்னு சொல்லிட்டு விருப்பம் இருக்குதோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் புக்குக்கு வெளியிலேருந்தும் நிறையா வந்து மெட்டீரியல்ஸ் வந்து நான் கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதையுமே கம்பைன் பண்ணி உங்களுக்கு வந்து நான் நோட்ஸ் கொடுத்துருவேன். ஃபஸ்ட்டு புக் வைஸ் பார்க்க போகிறோம். இந்த புக் வைஸ் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா 4th ஆரம்பித்து 12th வரைக்கும் எப்படி டாபிக் வைஸ் சிலபஸில் கொடுத்துருக்காங்களோ ஒரு ஒரு டாப்பிக்கும் கம்பைன் பண்ணி வந்து நான் உங்களுக்கு நோட்ஸ் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறமா இதெல்லாத்தையும் பேஸ் பண்ணி நம்ம ஒரு பக்கம் டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.